சென்னை வடகிழக்கு மாவட்ட மாதவரம் தெற்கு பகுதி சார்பில் திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற இளைஞர் அணி மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் ஆலோசனைப்படி பகுதி அவைத்தலைவர் மாமன்ற உறுப்பினர் புத்தகரம் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. இதில் பகுதி செயலாளர் ஜி துக்காராம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் GSST Srinivasan ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டுக்கு திரளான இளைஞர்களுடன் செல்வது எனவும் நமக்கு அமைக்கப்பட்ட இருக்கையில் சரியான நேரத்தில் அங்கு அமர வேண்டும் என்றும் உட்பட பல்வேறு கருத்துக்களை கூறினார். இதில் வட்டக்கழக நிர்வாகிகள் சுந்தரம், அன்பின் மகேஷ், சரவணன், பிரேம், KP Sundaresan, Duraisamy, துரை ஸ்ரீராம் மற்றும் ஆனந்த், JG Dasarathan உட்பட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.